பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. முன்னோர்கள் செய்த பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. முன்னோர்கள் செய்த பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. என் அன்னையே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. என் இல்லமே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. நித்தில கொலுசுகள் கட்டியும் படிக்க, நித்தில கொலுசுகள் கட்டியும் படிக்க, உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க. நித்திய கொலுசுகள் கட்டியும் படிக்க, உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க, நித்திய சுமங்கலி பூஜையில் அழைக்க, மத்துரு தயிரினை வெண்ணையாய் ஜொலிக்க. பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, என் அன்னையே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. கனக விருட்சமாய் தனமழை தருக, மனைகளெங்கிலும் திரவியம் பெருக. கனக விருட்சமாய் தனமழை தருக, மனைகளெங்கிலும் திரவியம் பெருக. தினகரன் கோடி உன் மேனியில் உருக, ஜனகராஜன் திரு கண்மணி வருக. பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. என் இல்லமே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. சங்கநிதி முதல் நவநிதி தாராய், கங்கண கையால் மங்களம் செய்தாய். சங்கநிதி முதல் நவநிதி தாராய், கங்கண கையால் மங்களம் செய்தாய். குங்கும பூவாய் பங்கைய பாவை வேங்கடரமணின் பூங்கொடி வாராய். பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, என் இல்லமே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. அத்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம், நித்தம் மகோத்சவம் நித்திய மங்களம். அத்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம், நித்தம் மகோத்சவம் நித்திய மங்களம். சக்தி ஏத்தபடி சாது போஜனம், சாப்பிட்டு தருவாய் அக்ஷதை சீதனம். பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, என் அன்னையே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. சர்க்கரை பாயசம் சுமங்கலி அருந்த சுக்கிரவார பூஜையிலிருந்து, சர்க்கரை பாயசம் சுமங்கலி அருந்த சுக்கிரவார பூஜையிலிருந்து, அக்கறையோடு சந்தனம் குழைத்து சாற்றிட புரந்தர விட்டலனை அழைத்து, பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, என் இல்லமே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.